ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vazhaipoo Vadai எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, லைலா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Vazhaipoo Vadai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே கடலப்பருப்பை நல்லா ஊற வச்சுருங்க. நீங்கள் கடல வடைக்கு எப்படி ஊற வைக்கிறீங்களோ அது மாதிரி கடலப்பருப்பை ஊற வச்சுருங்க. வந்து கடலப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. கடலப்பருப்பு வந்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. அதோடு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணி அதை நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதுக்கு அதுக்கு இடையிலேயே வந்து நம்ம வந்து வாழைப்பூவை வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு கடாயில் வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வாழைப்பூவை வந்து வேக வைக்க போகிறோம். அதை ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை போட்டு வாழைப்பூ வந்து நல்லா நமக்கு வெந்தால் தான் மிக்ஸி ஜாரில் வந்து நல்லா நமக்கு அரையும் படும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம கடலப்பருப்பு அரைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து வேறு கிணத்துல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா இதே மாதிரி கொர கொரன்னு அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம வந்து கடலப்பருப்பை வந்து மீதி உள்ள கடலப்பருப்பையும் ஆட் பண்ணி அதையும் நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா பார்த்திங்கன்னா நல்லா வந்து நமக்கு வாழைப்பூ வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா கொதிச்சிட்ருக்கு தண்ணி. நமக்கு வந்து வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. தண்ணியை வடிகட்டி வேறு கிணத்துல மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து வடிகட்டியாச்சு. அதே மிக்ஸி ஜாரில் நம்ம ஏற்கனவே கடலப்பருப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதிலே வந்து வாழைப்பூவையும் வந்து அதோட ஆட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த இந்த மாதிரி நல்லா வந்து நைஸாகவும் இல்லாமல் கொர கொரன்னு இல்லாமல் மீடியம் சைஸ் நம்ம கடல வடைக்கு எப்படி அரைக்கிறோமோ அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். அதே மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் வாழைப்பூவெல்லாம் எல்லாத்தையும் கடலப்பருப்பெல்லாம் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஆறு வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து எடுத்துருக்கோம். அதை வந்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி அதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆறு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் வந்து எடுத்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கருவேப்பிலை இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்குள்ள பச்சை மிளகாவை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இஞ்சியும் இதே மாதிரி நைஸாக வந்து அரிஞ்சு அதோட ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி ரொம்ப நல்லது, நிறைய கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து புதினா வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி கொத்தமல்லியும் இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அரிஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. க நல்லா வந்து நைஸாக வந்து கொத்தமல்லி அரிஞ்சுக்கோங்க. அரிஞ்சு அதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு வாழைப்பூ வடைக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா இதே மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா வந்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஈவனாக ஆகணும், அது வரையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அதே வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் போட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காய்ஞ்சோடனே நம்ம வந்து வாழைப்பூ வடையை வந்து தட்டி பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். வாழைப்பூ வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காம ட்ரை பண்ணுங்கள். இந்த இந்த அளவுக்கு வந்து வாழைப்பூ வடையை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியது தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லா மாவையும் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி கையில் தட்டி நம்ம வடையை போட்டு எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். வாழைப்பூ வடையை போட்டு எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். வாழைப்பூ வடை ரெடி. வடையை வாழைப்பூ வடையை எல்லாத்தையும் சுட்டு பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், குயிக்காக செஞ்சிடலாம். குழந்தைங்க வந்து வாழைப்பூ வந்து பொரியல்லாம் பண்ணால் சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு தெரியாது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் வாழைப்பூ வடையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இதே மாதிரி வாழைப்பூ வடையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.